அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யும்போது, இறைவனிடம் நாம் நெருங்கி பிரார்த்தனை செய்யும்போது அதனுடைய பலன்களை நாம் நேரடியாக அறிந்து கொள்ளலாம். அதில் முக்கியமான துஆக்களை இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த துஆ, அதாவது அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக்க வ ஷுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்திக்க, எங்கள் இறைவனே, நாங்கள் உன்னை நினைவு கூர்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கும் உதவி செய்வாயாக. இப்படி ஒரு துஆ. அதே போல் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா, அதாவது இந்த ஆஃபியா அப்படிங்கிறது வெறும் உடல் நலம் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலேயும், அது உடல் நலம், நம்முடைய பொருளாதாரம், நம்முடைய வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், இது போல் எல்லா விஷயங்கள்லையும் ஆஃபியா அப்படிங்கிறது மிகச்சிறந்தது. என்ன, அந்த மிகச்சிறந்ததை எங்களுக்கு அளிப்பாயாக அப்படின்னு செய்யக்கூடிய துவா தான் அந்த அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அல் ஆஃபியா. இறைவா, உன்னிடத்தில் நாங்கள் ஆஃபியாவை வேண்டுகிறோம். அந்த ஆஃபியாங்கிறது எல்லா துறைகளிலும் சிறந்ததை எங்களுக்கு தருவாயாக அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவாவும் மிக முக்கியமான ஒரு துவாவாக இருக்கிறது. இந்த ஒரு துவாவின் மூலமாக நாம் எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி கேட்கக்கூடிய ஒரு அருமையான துவாவாக இருக்கிறது. இந்த துவாக்களின் மூலமாக இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.